நம்ம சேனல் பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு அளவு ப்ளவுஸை வச்சு நார்மலாக எப்படி நம்ம ப்ளவுஸ் கட் பண்ண போகிறோன்றதை பார்க்கலாம். முக்கியமாக இது பிகினர்ஸாக இருக்கிறவங்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் கவனமாக பாருங்கள். இதை ஒரு ஈஸியாகவே நம்ம போடுற கட்டிங் தான். அங்கே நம்ம இந்த ப்ளவுஸ் எப்படி கட் பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த பிட்டு எவ்வளோ இருக்குன்றதை நம்ம அளந்துக்கலாம். அங்கே தொண்ணூறு சென்டிமீட்டர் உள்ள ஒரு ப்ளவுஸ் பீட்டு. இதை நம்ம ஒரு முப்பத்தெட்டு சைஸ் உள்ள ப்ளவுஸுக்கு தான் நம்ம வெட்ட போகிறோம். பாருங்கள், இது லைனிங் கிளாத் தான், நான் அதில் தான் வெட்ட போகிறேன். பாருங்கள், இந்த மாதிரி பிசுறு இருந்தால் நீங்கள் கட் பண்ணி போட்டுருங்க. கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மார்க் பண்ணிக்கோங்க. இது நேராகவே இருக்கிறதுனால ஒரு ஹாஃப் இன்ச்சு நான் வந்து மார்க் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் அப்படியே மடித்து தைக்கிறதா இருந்தால் ஒரு ஒன்றே கால் இன்ச் அளவுக்கு விட்டுக்கோங்க. நான் எப்பொழுதும் பீஸ் வச்சு தைப்பேன்றதுனால ஒரு அரை இன்ச்சு மட்டும் விட்டுட்டேன். இப்போ உயரத்தை எடுத்துக்கலாம். பாருங்கள், இது ரெடி அளவு. இது தையலுக்கு நம்ம கொஞ்சம் துணி விட்டுக்கலாம். உயரத்தை எடுத்தாச்சு. இப்போ கழுத்தோட உயரம் அந்த முதுகு பகுதி எப்படி எடுக்கிறேன்னு பாருங்கள். இந்த சைடு ஜாயின் பண்ணுற இடத்த சரியாக ரெண்டு பக்கம் பிடிச்சிட்டு சென்டர் பகுதி எடுத்துக்கோங்க. பாருங்கள், அங்கேருந்து கழுத்தோட உயரத்தை எடுக்கிறேன். கொஞ்சம் தையலுக்கு சேர்த்து துணி விட்டுக்கோங்க. இப்போ கழுத்தோட உயரத்தையும் மார்க் பண்ணியாச்சு. இந்த துணி மடித்து போடும்போது பாருங்கள், இதை சரியாக மடித்து போட்டால் தான் நம்ம கட்டிங் கரெக்டாக வரும். இந்த இடுப்பு கீழ்ப்பகுதியும் அக்களோட அந்த கையோட ஆரம்பமும் இடுப்போட முடிவும் நல்லா பிடிச்சி உதறிட்டு பாருங்கள், அயன் பண்ண மாதிரி கரெக்டாக வைக்கணும், சுருக்கம் இல்லாமல். நீங்கள் இழுத்து எதுவும் வைக்க வேணாம். நீங்கள் முடிஞ்சால் அயன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ப்ளவுஸை அளவிடுங்க, கரெக்டாக வரும் உங்களுக்கு. பாருங்கள், எங்கேயும் சுருக்கம் இல்லாமல் நம்ம மடித்து வச்சாலே போதும். கழுத்து பகுதியை மார்க் பண்ணிக்கிறேன் கரெக்டாக. தையலுக்கும் சேர்த்து துணி விட்டுக்கிறேன். ஷோல்டர் பகுதி அது மாதிரி தான் கரெக்டாக அந்த தையலுக்கு நேராக ஒரு மார்க் பண்ணிவிட்டு தையலுக்கு சேர்த்து துணி விட்டுக்கலாம். இந்த அக்கிள் பகுதி பாருங்கள், கீழே இழுக்கவும் கூடாது, மேலே சுருக்கவும் கூடாது. அது எப்படி இருக்கோ அதுக்கு நேராகவே மார்க் பண்ணிக்கோங்க. தையலுக்கு மேல் பகுதியில் சேர்த்து விடணும், கீழே விடக்கூடாது. பாடியோட சுற்றளவும் கரெக்டாக ஒரு கோடு போட்டுக்கோங்க. இப்போ அக்கிள் பகுதி சென்டரில் வச்சு ஒரு மார்க் பண்ணிக்கோங்க.
இப்போ அந்த ஆம் உயரத்தை நேராக ஷோல்டரில் மார்க் பண்ண இடத்துலேருந்து நேராக ஒரு கோடு போட்டுக்கோங்க. இங்கே மார்பு சுற்றளவில் எங்கே மார்க் பண்ணமோ அந்த மேல் லைன்லேருந்து ஒரு கோடு போட்டுக்கோங்க. இப்போ இந்த அளவு சரியாக இருக்கான்னு பார்க்க மேலே ஷோல்டர் பக்கம் எவ்வளோ துணி இருக்கோ அந்த அளவு தான் இங்கே துணி இருக்கணும். அதை அப்படியே அளந்து பார்த்துக்கோங்க. இப்போது இது முப்பத்தெட்டுக்கெலாம் ஒன்றே கால் சைஸ் விடுவோம். அந்த மார்க் பண்ணது கரெக்டாக நம்மளுக்கு அந்த அளவு வருது பாருங்கள். இந்த ஆம் உயரத்தில் பாதியும் ஆம் உயரம் அதே அளவை இந்த கீழே வச்சு மார்க் பண்ணிவிட்டு ஒரு வளைவாக ஒரு கோடு போட்டுக்கோங்க. பாருங்கள், ஈஸியாக ஒரு கோடு போட்டாச்சு. அதிலேருந்து ரெடி அளவுக்கு நேராக ஒரு கோடு போட்டுக்கோங்க சைடில். அடுத்து தையலுக்கு பாருங்கள், நீங்கள் பிகினர்ஸாக இருக்கிறவங்க தாராளமாக ஒரு ரெண்டு இன்ச்சு விடுங்க. வேணும்னா லாஸ்ட்டில் நம்ம தைச்ச அப்புறம் கூட வெட்டிக்கலாம். நான் கழுத்து அப்படியே வரைஞ்சிக்கிறேன். எந்த மாடல் கழுத்து வேணாலும் நீங்கள் வரைஞ்சிக்கலாம். இந்த ரவுண்ட் நெக்கு கரெக்டாக வரைஞ்சிருக்கோமான்னு பார்க்குறதுக்கு இந்த மாதிரி பாக்ஸ் போட்டு எடுத்து நீங்கள் வரைய தெரியாதவங்க வரைஞ்சிக்கோங்க. ஒரு அரை இன்ச்சு அந்த கார்னரில் இருந்தால் போதும் ரவுண்ட் நெக்கு. அந்த பாக்ஸோட கார்னரில் இந்த மாதிரி வரைஞ்சி எடுத்துக்கோங்க. இப்போ நான் பேக் பார்ட்டை வெட்டி எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னே இந்த சென்டர் பேக் டாட் டாட் வைக்கிறேன் பாருங்கள் பேக் சைடில். அது நம்மளுக்கு எந்த உயரம் ப்ளவுஸில் அளவு ப்ளவுஸில் இருக்கோ அந்த அளவுக்கு நம்ம டாட் எடுத்துக்கலாம். இந்த சென்டர் பகுதியிலேருந்து நேராக வச்சுட்டு ஒரு அரை அரை இன்ச்சு வர மாதிரி, ஒரு இன்ச்சு மொத்தமாக ஒரு இன்ச்சு வர மாதிரி நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ வெட்டி எடுத்துக்கலாம் பாருங்கள். பாருங்கள், சரியான அளவு பா மார்பு சுற்று அளவுலையும் கீழே மடித்து தைக்கிற இடத்துலையும் ஒரு அடையாளப்படுத்திக்கோங்க. அப்போ தான் நம்ம தைக்கும்போது கரெக்டாக ஞாபகம் வரும், அளவு சரியான அளவு ஞாபகத்துக்கு வரும். பாருங்கள், அப்படியே ஆப்போசிட்டில் திருப்பி போட்டுக்கிறேன். கரைப்பகுதி உங்கள் பக்கம் இருக்கிற மாதிரி போட்டுட்டு நம்ம வெட்டின அந்த பேக் சைடே மேலே வச்சு வரைஞ்சி எடுத்துக்கலாம். வரைகிறதுக்கு முன்னே அந்த கரைப்பகுதி பாருங்கள், அது நம்மளுக்கு தேவையில்லாத பீஸை கோடை போட்டு வச்சுக்கோங்க. அதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்புறம் பாருங்கள், நான் நடுவுலலாம் இழுத்து வைக்கல, கரெக்டாக துணி எங்கே செட் ஆகுமோ நம்ம வச்சு வரைஞ்சி வெட்டிக்கலாம். ஏன்னா கைக்கு துணி தேவைப்படும். நீங்கள் கீழே இழுத்து வச்சிட்டிங்கன்னா துணி பத்தாமல் போயிடும். பாருங்கள், அப்படியே ட்ரேஸ் எடுத்துக்கோங்க. கழுத்து பகுதி பாதி மட்டும் வரைஞ்சி விடுங்க. மீதி அக்கிள் பகுதியும் இந்த பாடி சுற்றளவையும் அப்படியே மார்க் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இப்போ அந்த ரெடி அளவு மார்பு சுற்றளவோட ரெடி அளவை அப்படியே ஒரு கோடு போட்டு எடுத்துக்கோங்க. இதை மறக்காமல் ஷோல்டர் பகுதியில் தையலுக்கான துணியும் கோடு போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ கழுத்து பகுதி முன்கழுத்து எப்படி வரைகிறேன்னு பார்த்துக்கோங்க. கொக்கி பட்டி பக்கம் வச்சு அங்கே ஷோல்டர் நம்ம ஜாயின் பண்ண இடத்த அங்கே துணி விட்டு ரெடி அளவுலேருந்து வைங்க. வளைச்சி வச்சுட்டு கரெக்டாக மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் தையலுக்கு மேலே கொஞ்சம் துணி விட்டு மார்க் பண்ணிக்கோங்க. பாருங்கள், அப்படியே வளைவு கொடுத்து வரைஞ்சிட்டேன். இப்போ முன்கழுத்து அளவு எடுத்தாச்சு. பார்த்திங்கன்னா இந்த குடஞ்சி வெட்டுவோம் இல்லைங்களா அக்கிள் பகுதியில், இந்த மாதிரி ஒரு அரை இன்ச் அளவுக்கு பாருங்கள், அப்படியே குடஞ்சி எடுத்துக்கோங்க. வரைஞ்சிட்டு வெட்டிக்கலாம். நான் சென்டரில் தான் இந்த மாதிரி இறக்கி வரைஞ்சிருக்கேன். மேலேருந்து நீங்கள் எடுக்கக்கூடாது. பாருங்கள், சென்ட்ரு பகுதியில் மார்க் பண்ணிவிட்டு ஷோல்டரில் அங்கேருந்து முன்பட்டி முன்பக்க டாட் பகுதி அந்த வளைவு பட்டியோட வளைவு பகுதியை மார்க் பண்ணுங்கள். கரெக்டான அளவு தையலுக்கும் சேர்த்து ஒரு அரை இன்ச்சு விட்ருக்கேன். சைடில் பாருங்கள், அக்கிள் பகுதியிலேருந்து அந்த பட்டியோட வளைவு எங்கே இருக்கோ அங்கே கரெக்டாக மார்க் பண்ணிக்கோங்க. தையலுக்கு எக்ஸ்ட்ரா விட்டுக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா அந்த கொக்கி பட்டி பக்கம் அந்த வளைவு எப்படி வெட்டுறதுக்கு அளவு பாருங்கள். கழுத்து பகுதியில் தையலுக்கு விட்ட அந்த ரெடி அளவுலேருந்து பாருங்கள் பட்டியோட வளைவு வருதா, அங்கே ஒரு மார்க்கு. ச அந்த டாட் பிடிக்கிறதுக்கும் பட்டி ஜாயின் பண்ணுறதுக்கும் ரெண்டு அளவுகள் விடணும் அங்கே. பாருங்கள், விட்டாச்சு. அப்படியே ஒரு அந்த மூணு புள்ளி இணைச்சி ஒரு கோடு போட்டுக்கோங்க. இப்போ நம்ம டாட் எப்படி வரையணும்னு பாருங்கள். கழுத்தோட அகலம் எவ்வளோ வெட்டணுமோ அதுக்கு நேராக பாருங்கள், அதுக்கு நேராக நான் கொக்கிப்பட்டி பக்கம் டாட்டுக்காக வரைகிறேன். அதை சென்டர் பண்ணிவிட்டு பாருங்கள், ஒரு முக்கால் இன்ச்சு அகலம் ஒரு டாட் வரைஞ்சிக்கோங்க. இப்போ சென்டர்லேருந்து ஒரு கோடு போட்டுக்கோங்க.
இப்போ அளவு ப்ளவுஸில் எவ்வளோ உயரம் அந்த டாட் இருக்கோ அதை அப்படியே பிடிச்சி வரைஞ்சிக்கோங்க. நம்ம இந்த ரெடி அளவில் எங்கே டாட்டு அதை வச்சுருக்கோமோ அங்கேருந்து நீங்கள் எந்த அளவுக்கு உயரம் இருக்குதுன்றதை மார்க் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இப்போ அந்த டாட்டோட அகலம் எவ்வளோ இருக்குன்ட்டு அளவு ப்ளவுஸில் எவ்வளோ இருக்கோ அதை அப்படியே வச்சு அளந்து மார்க் பண்ணிக்கோங்க. அது சென்டராக வச்சு ரெண்டு பக்கமும் சேமாக கோடு போட்டுக்கோங்க. இப்போ எந்த அளவுக்கு இதுக்கு ரெண்டுக்கும் ரெண்டு டாட்டுக்கும் கேப் இருக்கோ அதே அளவு தான் மேலே வைக்கணும். முக்கோண அளவில் வச்சுட்டு பாருங்கள், அக்கிள் பக்கம் இருக்கிற டாட்டை வரைஞ்சிக்கோங்க. சென்டரில் பார்த்தீங்கன்னா அந்த முக்கோண அளவில் சேமாக இருக்கும் பாருங்கள். இந்த மாதிரி வரைஞ்சாச்சு, வரைஞ்சி எடுத்தாச்சு. இப்போ வெட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஈஸியாக வெட்டுறதுக்கு நாலு மடிப்பு நேர் கட்டிங் ப்ளவுஸ் கூட நம்ம சேனலில் போட்டிருக்கோம். நான் வேணால் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குற அந்த லிங்க்கை நீங்கள் போய்ட்டு பிகினர்ஸாக இருக்கிறவங்க அந்த கட்டிங்கும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ரொம்ப ஈஸியாக இருக்கும். பாருங்க, அங்கங்கே அடையாளப்படுத்திக்கோங்க. அப்போ தான் பின்னாடி இருக்கிற பேக் சைடு அந்த ஃப்ரண்ட்டில் ரெண்டு இதுலேயும் கரெக்டாக கவர் ஆகும். கட் பண்ணிக்கோங்க. அது மாதிரி அடையாளப்படுத்தி விட்டுக்கோங்க. நீங்கள் இதை அப்படியே வரைஞ்சதை திருப்பி போட்டு கூட அப்படியே காப்பி பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா அதை பாருங்கள், இந்த மாதிரி அழுத்தி வரையும் போது அந்த மார்க் தெரியுது. அதுக்கு மேலே கூட கோட்டு கோடு போட்டுக்கோங்க. இப்போ ஃப்ரண்ட்டு ரெடி ஆகிடுது பாருங்கள். இப்போ கைப்பகுதி வெட்டலாம். கையோட உயரம் கரெக்டாக வருமான்றதையும் நம்ம அளந்து பார்த்துக்கலாம். தாராளமாகவே வரும். இப்போ நம்ம துணியை நல்லா மடித்து போட்டுட்டு எப்பயும் போல் கை ஓரத்தில் பிசு இருந்தால் வெட்டிடலாம். அப்படி இல்லைன்னா நேராக நம்ம ஒரு ஆஃப் இன்ச், இது லைனிங் ப்ளவுஸ் நான் தைக்கிறதுக்காக லைனிங் துணி வெட்டுறேன், அதனால் ஒரு ஆஃப் இன்ச்சு விட்டுக்கிறேன். நார்மல் ப்ளவுஸாக இருந்தால் ஒரு ஒன்றே கால் இன்ச்சு விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த கையை அப்படியே பேக் சைடு பக்கம் திருப்பி அளவு ப்ளவுஸில் இருக்கிறத பேக் சைடு வச்சுக்கிறேன். இப்போ இந்த கையில் பார்த்தீங்கன்னா ஒரு அரை இன்ச்சு அதிகமாக உயரம் கேட்டிருந்தாங்க. அதனால் எங்கே உயரத்தை எடுத்துக்கிறோம் பாருங்கள். லாஸ்ட்டில் எடுக்கும் இந்த மாதிரி ஃப்ரண்ட்லேயே நம்ம கரெக்டான அளவு வச்சுட்டு ஒரு அரை இன்ச்சு தள்ளி கோடு போட்டுக்கிறோம். இப்போ நம்ம அங்கேருந்து நம்ம கையை வரைஞ்சி எடுத்துக்கலாம். கையை ஹைட் வைக்கணும்னா முன்னாடியே தான் இப்படி அளவு அதிகமாக விட்டு வரைஞ்சிக்கணும். பாருங்கள், கையோட பாயிண்ட் எங்கெங்கே இருக்கோ அங்கெல்லாம் நான் மார்க் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா துணி விட்டுக்கிறேன் பாருங்கள். இப்போ சென்டர்லேயும் நம்ம கரெக்டாக கையை வச்சு மார்க் பண்ணிவிட்டு தையலுக்கும் சேர்த்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அப்படியே மூணு டாட்டையும் இணைச்சிக்கலாம். கையோட ஷேப் பாருங்கள், கரெக்டாக வந்துடுது. அவ்வளோதாங்க, வெட்டி எடுத்துக்கலாம். இப்போ கையில் ஏற்ற இறக்கணும்னு ஒன்று வெட்டுவோம். அதை நம்ம எப்படி ஈஸியாக வெட்டலான்றதை ஒரு சின்ன டிப் சொல்கிறேன், பார்த்துக்குங்க. நம்ம இவ்வளோ இன்ச்சு விடணும் போகணுன்றது அந்த ஏற்ற இறக்கம் வெட்டுறதுல குழப்பம் வரும். இதை ஈஸியாக நம்ம எப்படி வெட்டலாம் பாருங்கள். கையை ரெண்டு பீஸையும் அப்படியே மடித்து போட்டுட்டு ஈவனாக நம்ம ஒரே ஒரு இன்ச்சு மட்டும் பாருங்கள், அப்படியே ஒரு இன்ச்சு ஏற்றி மேலே வச்சுக்கலாம். அந்த ஒரு இன்ச்சு அளவுக்கு கீழேருந்து அப்படியே மேலே ஏற்றி வச்சுருங்க. இப்போ மேலே வச்சுட்டு அடியில் இருக்கிற பீஸ் எவ்வளோ மீறுதோ பாருங்கள், அந்த ஷேப்போட கரெக்டாக அந்த மார்க் பண்ண பகுதி வரைக்கும் வெட்டி எடுத்துக்கோங்க. கை எந்த ஷேப்பில் இருக்குதோ அந்த ஷேப்பில் கரெக்டாக நம்மளுக்கு ஏற்ற இறக்கம் வந்துடும். பாருங்கள், ஈஸியாக நீங்கள் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி பாருங்கள். நம்ம ஃப்ரண்ட் அப்படியே அடையாளப்படுத்தி வச்சுக்கோங்க. இப்போ கையும் வெட்டியாச்சு. அடுத்து முன்பக்க பட்டி எப்படி வெட்டணும் பாருங்கள். இந்த துணி நம்ம பட்டிக்கு பத்துமான்றதை அளந்து பார்த்துக்கலாம். பாருங்கள், முன்பக்க வளைவு வெட்டின இடம் கரெக்டாக அந்த ஷேப்புக்கு பொருந்தும். நீங்கள் இந்த இடத்துலையே அளவு ப்ளவுஸை வச்சு பட்டியோட அகலத்தையும் உயரத்தையும் பார்த்துட்டு வெட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் எப்படி மார்க் பண்ணுறேன்னு பாருங்கள். அளவு ப்ளவுஸை பாருங்கள், கொக்கி பட்டி பக்கம் வச்சு எடுத்துக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. ரெடி அளவை அப்படியே மார்க் பண்ணிக்கோங்க.
சென்டர் பகுதியும் ஒரு கை வச்சு அப்படியே மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே அந்த புள்ளி இணைக்கிற மாதிரி கோடு போட்டுக்கோங்க. மேல் பகுதியில் கரெக்டாக நம்ம தையலுக்கான துணி கரெக்டாக வந்துடுது. இப்போ இதனுடைய உயரத்தையும் கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறோம். இப்போ இந்த அளவு தான் நம்மளுக்கு தேவைப்படுது பட்டி. இப்போ நான் கரெக்டாக சுகராக வெட்டாமல் நான் எக்ஸ்ட்ரா இருக்கிற துணியும் சேர்த்து வெட்டிடுறேன் உயரத்தை. ஏன்னா நம்ம மேல் துணியோட அந்த மெயின் துணியோட இந்த லைனிங் துணியை மடித்து நம்ம தைக்கும்போது ஸ்டிப்பாக இருக்கும் பட்டி. அதனால் நான் இப்படியே வெட்டிக்கிறேன். நீங்கள் பட்டி எந்த மெத்தட் வைப்பீங்களோ நீங்கள் அப்படி கூட வெட்டிக்கலாம். இது ரொம்ப ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. பாருங்கள், பட்டியை வெட்டி எடுத்தாச்சு. இன்னும் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தில் எதை எங்கே வெட்டணுன்றது உங்களுக்கு புரியாது. அவசரப்பட்டு வெட்டிட்டு துணி கழுத்து பீஸ் வைக்க இல்லை, கொக்கி பட்டி வைக்க, ஐ பட்டி வைக்கலாம் துணி இல்லைன்ற மாதிரி வராமல் இருக்க. நான் எந்தெந்த பீஸ் அங்கே பாருங்கள், அந்த வடிவத்தை பார்த்தா தெரியும். அந்தந்த பீஸில் நான் எப்படி எடுக்கிறேன்னு பாருங்கள். கிராஸ் பீஸ் கழுத்துக்கு எப்படி எடுக்கிறேன், கொக்கி பட்டி பகுதி, கொக்கி பட்டி, ஐ பட்டி எப்படி எங்கே எடுக்கிறேன்னு பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இடுப்பு பீஸும் இதிலே எடுத்துப்பேன். பாருங்கள், அந்த ரெண்டு பீஸ் மீறும் அதிலே நான் எடுத்துப்பேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.